இப்போ பொதுவாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீகம் சம்பந்தமான சொத்துல நிறைய பேர் வில்லங்க இருக்கும், பிரச்சனை இருக்கும். எக்ஸாக்டாக சொல்ல போனால் செவ்வாய் அப்படின்ற முருகப்பெருமான் ஒருத்தருக்கு பலமாக இருந்தால் வீடு மனை யோகம் அப்படின்றது சாத்தியமாகும். இது பொது விதி. மனை சார்ந்த விஷயம் அப்படின்னாவே அது வந்து முருகப்பெருமான் சம்பந்தப்படுவார், மாற்று கருத்து இடம் கிடையாது. ஒருவருடைய ஜாதக அடிப்படையில் அந்த செவ்வாய் அவருக்கு நல்லா இருக்காரா இல்லையான்னு முதல்ல பார்க்கணும். இருந்த போதிலும் எனக்கு பூர்வீக பிரச்சனை இருக்குது, ஒரு சில தடைகளும் தாமதம் இருக்கு, இது எப்போ தீரும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஆன பதில் எதுன்னா முருகப்பெருமான் வழிபாடு. அது என்ன பண்ணணும்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதிக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில சென்று வழிபடுறது சிறப்பு. மனை சார்ந்த விஷயத்துல முதல்ல வந்து அவங்க ராசிக்குரிய பரிகாரம் என்னன்னு முதல்ல பார்க்கணும். அது நீர் ராசியில் இருக்கா நில ராசியில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து தான் பரிகாரம் சொல்லணும். பொது பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருப்பதுன்றது சிறப்பான விஷயம். அது செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கும்போது உங்களுக்கு இந்த வீடு மனை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு இடர்பாடுகள் தீரும். அதை தாண்டி சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவலர்கள், இராணுவத்தினர், துப்புரவு பணியாளர்கள், இது மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் சிறு சிறு உதவிகளை செய்யும் போது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வீடு மனை சார்ந்த இருக்கக்கூடிய சிறு சிறு சங்கடங்கள் தீர்றதுக்கான வாய்ப்பாக அது அமையும். நிச்சயமாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.